சாணார்பட்டி அருகே இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே சிலுவத்தூர் பஞ்சாயத்தில் ஸ்ரீபதூர் என்னும் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவில் கிராம மக்களால் புதிதாக கட்டப்பட்டு கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த வெள்ளிக்கிழமை கோபூஜையுடன் துவங்கியது. இதில் இன்று முதலாம் கட்ட மற்றும் நான்காம் கட்ட யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. இதில் புனித நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கடம் புறப்பாடு நடைபெற்றது. யாக வேள்வி பூஜையிலிருந்து புனித தீர்த்தங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்த வண்ணம் கோவிலை வலம் வந்தனர். பின் கோபுர விமானத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றினர். இந்த விழாவில் புதூரை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.